அணிகளானவற்றை வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளார்? வள்ளுவர் வந்து நாட்டுக்கு அணிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிசையில் வந்து சொல்கிறாரு இந்த சில விஷயங்களை. அது இந்த வரிசை என்ன வரிசை அப்படின்னாக்க, செல்வம், இன்பம், ஏமம், பிணியின்மை, விளைவு. இதில் முதல் வரிசையில் வந்து என்னது அப்படின்னா நாட்டுக்கு அணிகளாக இருக்கக்கூடியதில் முதல் வந்து என்ன வருதுன்னா பிணியின்மை. பிணியின்மை தான் முதல்ல வருது. ரெண்டாவதாக வந்து செல்வம், பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம். இதான் வந்து நாட்டுக்கு அணிகள்னு சொல்லி வர வள்ளுவர் தரக்கூடிய வரிசை. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட மொழிகளுள் மொழிகளை செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டு வரு ஆண்டுபடி வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இதில் வந்து தமிழ் தான் வந்து ஃபஸ்ட்டு செம்மொழி பெற்றது. அப்போ தமிழ் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து சமஸ்கிருதம், மூணாவது வந்து தெலுங்கு, நாலாவது வந்து மலையாளம். அப்போ ஆன்சர் ரெண்டு மூணு நாலு ஒன்று, இது ஆன்சர். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவைகளை முறையாக பொருத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சட்ட அளவியல் சட்டம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம், அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. கள்ளச்சந்தைப்படுத்தல் தடுப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்த கேள்வி, குப்தர் காலத்தின் நிலங்களை கீழ்கண்டவற்றுள் சரியா சரியாக பொருத்திடுகன்னு சொல்லி குப்தரோட அந்த நிலங்களை வந்து என்ன பேர், இது வந்து இது வந்து இந்த சைடு இருக்கிறது வந்து நிலங்கள், இது வந்து நிலங்கள், இது வந்து நிலங்களோட பெயர்கள். இப்போ சேத்ரா அப்படின்னாக்கா வேளாண்மைக்கு உகந்த நிலம், இதுதான் ஃபஸ்ட்டு. இப்போ சேறு சகதின்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ வேளாண்மைனா சேறு சகதி, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சேத்ரானா வேளாண்மைக்கு உகந்த நிலம். கிலா அப்படின்னா தரிசு நிலம். கிலானா இப்போ வயசாயிடுச்சு, அவங்க வந்து தரி வயசாயிடுச்சு, ஒன்றுமே யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ வந்து கிலானா தரிசு நிலம். ரெண்டாவது அப்ரகதா, அப்ரகதானாக்க வனநிலம். வஸ்தி அப்படின்னா நம்ம வசதியாக இருக்கோம், நம்ம வீடு வாசல்லாம் இருந்தால் தான் வசதியாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அப்போ அது வந்து குடியிருப்புக்கு உகந்த நிலம். இது வந்து வஸ்தி அப்படின்னாக்க நாலாவது.
அடுத்த கேள்வி, இது வந்து பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. யார் இந்த இங்கே வந்து பேர் கொடுத்துருக்காங்க, பாளையக்காரர்களோட பேர், எங்கெங்கே அவங்கள வந்து தூக்கில் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சிவசுப்பிரமணியனார் வந்து எங்கே வந்து தூக்கில் போட்டாங்கன்னா நாகலாபுரத்தில். கட்டபொம்மனை வந்து கயத்தாறு கோட்டையில், மருது சகோதரர்களை வந்து திருப்பத்தூர் கோட்டை, தீரன் சின்னமலை வந்து சங்ககிரி கோட்டை. அடுத்த கேள்வி, ஹைட்ரஜன் பெராக்சைடு. ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து எதில் இருக்கும் அப்படின்னாக்கா இதில் உணவு நிறமூட்டிகள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். உணவு நிறமூட்டிகள் வந்து எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா உணவு வந்து பழசாகாமல் இருக்கிறதுக்காக தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ பசுமையாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. அப்போ உணவு நிறமூட்டிகள் வந்து பசுமை தோற்றம். இப்போ கா உணவு நிறமூட்டிகள்ங்கிறது இது வந்து ரெண்டாவது பசுமை தோற்றம். கார் கார்னபோ மெழுகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெழுகு வந்து எதுக்கு எப்படி இருக்கும் பார்க்குறப்போ பளபளப்பாக இருக்கும். அப்போ டி வந்து பளபளப்பான தோற்றம். அப்போ இது நான்கு. ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து பால். லாஸ்ட்டாக என்ன ஒன்று என்ன இருக்குது? Calcium carbide. Calcium carbide எதுக்கு பயன்படுத்திருக்காங்கன்னா வாழைப்பழத்தை பழுக்க வைப்பதற்கு பயன்படுத்தக்கூடியதான் கால்சியம் கார்பைடு. அப்போ இது மூணாவது.